DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். Nam Virundhinar நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று Nam Virundhinar நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக 30 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வெட்டியல் துறை, தொல்லியல் துறையில் பணியாற்றிருக்கக்கூடிய நல்லதொரு தமிழ் அறிஞர், குறிப்பாக 40,000க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வெட்டுகள் துறை சார்ந்து ஓலைச்சுவடிகள் குறித்து நாள்தோறும் பயிற்சி வகுப்புகள் எடுத்து வரக்கூடிய மூத்த பேராசிரியர், தொல்லியல் குறித்து கல்வெட்டுகள் குறித்து நிறைய புத்தகங்களை ஆய்வு மேற்கொண்டு எழுதி கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த எழுத்தாளர், தமிழ் அறிஞர் திரு குழந்தைவேலன் ஐயா அவர்கள் தான் இன்னைக்கு சந்திக்க போகிறோம். ஐயா அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம்.
நன்றிம்மா.
உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி.
நான் எனக்கு மகிழ்ச்சி.
ஏன்னா 30 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வெட்டியல் துறையில் நீங்கள் இருக்கீங்க, அது மிகப்பெரிய விஷயம்தான். ஆனால் உங்களுடைய இந்த வாழ்க்கை பயணம் கல்வெட்டியல் துறைக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி உங்கள் பயணம் எங்கிருந்து தொடங்கியது ஐயா?
நீங்கள் கல்வெட்டத்தில் 30 ஆண்டுன்னு சொன்னீங்க, அது வந்து அரசு பணிக்காலம். இப்பொழுது மேலும் 22 ஆண்டுகளாக அதே பணி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் பிறந்தது 1945, நாமக்கல் மாவட்டம், முன்னால் சேவல் மாவட்டம், இப்பொழுது நாமக்கல் மாவட்டம். அங்கே திருச்செங்கோடு வட்டத்தில் ஒரு சிற்றூர், செம்பியன் மாதேவின் ஊர். அங்கே ஒரு வேளாண் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன். அங்கே படிக்கிற பொழுது எங்கள் ஊர் தொடக்கப்பள்ளியோடு சரி. அடுத்து போகணும்னு சொன்னால் ஏறத்தாழ ஒரு 10 கிலோமீட்டர், அது 8 கிலோமீட்டர் போய் நடந்து போய் தான் படிக்கணும். அந்த காலத்தில் போய் மொடஞ்சோ அப்படிங்கிற ஊரில் போய் சேர்த்து படித்தேன். படிக்கிற காலத்தில் சாதாரண மாணாக்கன் தான், 8, 10 வாங்குவேன். 9வது படிக்கிற பொழுது 3வது புத்தகம் படிச்ச என்னுடைய வாழ்க்கை அப்படியே திரும்பிடுச்சு. அவரை போல் பேராசிரியர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறி. அப்போ நிறையா படித்து வந்து முதல்ல நல்லா மதிப்பெண் பெற்று வெளியே வந்தேன். இது பள்ளி வாழ்க்கை. கல்லூரியில் போய் சேர்ற பொழுது கணக்கு எடுத்து படித்து கணக்கில் சேர்ந்த மதிப்பெண். படித்து முடித்த பொழுது பூசாக்கா கல்லூரி கேள்விப்பட்ட பிஹெச்டி கோயம்புத்தூர். அங்கே எனக்கு வந்து போய் வந்து கணிதத்தில் சேர்ந்தேன். அதுக்கு முன்னாடி தமிழ் படிக்கணும்னு ஆர்வம் அப்பா விடல. ஆகவே என்ன ஆச்சுன்னா கணிதத்தில் போய் சேர்ந்தேன். ஆனால் என்னுடைய மனசெல்லாம் தமிழில் இருந்தது. அங்கே வந்து தினம் பார்த்தீங்கன்னா அப்போ 1967 இந்த பிஇ படிக்கிறாங்க இல்லையா, அப்போ வாய்ப்பே இல்லை. நிறைய கூப்பிடுவாங்க வந்து அதை சேருங்க, நாங்கள் போக மாட்டோம். அதனால எனக்கு தமிழ் படிக்கிற ஆர்வம், அதனால் போய் பிறகு சொன்னால் ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதனால் என்னன்னாங்கன்னா பூசா கல்லூரியில் அந்த கட்டின பணத்தையெல்லாம் திருப்பி கொடுத்து அனுப்பிச்சி வச்சாங்க. அண்ணாமலை போய் சேர்ந்தேன். இளையகலையில் முதன்மை, பல்கலைக்கழக முதன்மை. அப்புறம் முதுகலை சேர்ந்து படித்தேன். படித்து முடிச்சுட்டு பணிக்கு வந்தோம். பணிக்கு வந்த பின்னால் வேலை கிடையாது, பெரிய அருமையாக இருந்தது. தமிழாசிரியராக போகணும்னு பெரிய கனவு. அந்த கனவுல என்னை மறந்து நிறையா செய்வேன். ஆனால் அந்த கனவு நிறைவேறதுக்கு வாய்ப்பு எல்லாம் போச்சு. அது வந்து நம்ம கல்லூரியில் கிடைக்கல, பேராசிரியர் பணி கிடைக்கல. ஓராண்டு ஒரு தனிப்பயிற்சி கல்லூரியில் வேலை பார்த்தேன். அடுத்தது என்னாச்சுன்னு சொன்னால் எனக்கு வந்து சின்னதில் ஒரு சின்ன விளம்பரம், ஒரு துணுக்கு விளம்பரம், தொல்லியல் துறையில் முதுகலை தமிழ் வரலாறு படித்தவங்களுக்கு வந்து ஒரு இது பட்டய படிப்பு, அதுக்கு ஓராண்டு படிப்பு 125 ரூபா உதவித்தொகை அப்படின்னு சொன்னால் அது வந்து சேர்ந்தோம். வந்த பொழுது எனக்கு வந்து 8 பேர் தேவை, 65 பேர் இருந்தாங்க.
எனக்கு கிடைக்காதுன்னு நினச்சேன். இன்று போய் நாளை வரணுன்னாரு. மறுநாள் போய் எனக்கு கொடுத்தாங்க. கடைசி வரைக்கும் அவர் கூட போராடிட்டே இருப்பேன். ஆனால் என்னை கடைசியில் அங்கேயே பணி சேர்த்துட்டாங்க. சேர்ந்து அங்கேயே பணி செஞ்சு 30 ஆண்டுகளுக்கு மேலே அங்கே வந்து பணி செஞ்சு பல்வேறு பணிகளில் ஈடுபட்டேன்.
மூவா அவர்களுடைய எழுத்துனால தான் நான் அந்த துறை சார்ந்து வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னீங்க. அவருமே மிகச்சிறந்த நிறைய பேருக்கு வந்து முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய நபர். நீங்களுமே உங்களுடைய புத்தகங்கள் கல்வெட்டியல் சார்ந்து தொல்லியல் சார்ந்து ஒரு சில புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க. அதில் குறிப்பாக வந்து சிறந்த நூலுக்கான விருதெல்லாம் கூட வாங்கியிருக்கீங்க. ஆனால் பேர் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. வழக்கும் வரலாறும் சொல்லும் கல்லும் ஊரும் பேரும் அப்படின்லாம் பேர் வச்சிருக்கீங்கல்ல, இந்த பேர் இப்படி வித்தியாசமாக வைக்கிறதுக்கு என்ன காரணங்க ஐயா?
ஏன்னா நமக்கு நம்முடைய சொற்கள் பலவற்றை நம்ம இழந்துட்டோம். வரலாற்றில் பல சொற்கள் இழந்துட்டோம். ஒன்றுமில்லை, இன்றைக்கி வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க 10ஆம் வகுப்பில், தேமா புளிமா கருவிடம் கூவலம்னு. கூலம்னா யாருக்காவது தெரியுமா? எதுவும் தமிழாசிரியும் தெரியாது. கூலங்கிறது வில்வம்ங்கிறது தெரியும். கூலம் என்றால் வில்வம். வில்வங்கிற சொல் தமிழில் இலக்கியத்தில் எங்கேயுமே இல்லை, கல்வெட்டுக்கள் இல்லை, தமிழ் இலக்கிய பரப்பில் எங்கேயுமே கிடையாது. கூவலம் அது சொல் மறைஞ்சு போச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா அமாவாசைன்னு இருக்குது, அது தமிழில் இல்லை. காருவா வெள்ளுவா, இதெல்லாம் கல்வெட்டில் போய் படிக்கிற பொழுது தான் தமிழ் சொற்கள் எவ்வளோ மறைஞ்சு கிடக்குது அப்படின்னால அந்த கல்லும் சொல்லுங்கிற அடிப்படையில் இந்த சொற்கள் எல்லாத்தையும் எழுதுறேன். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ஒவ்வொரு பெரிய அலுவலருக்கும் பக்கத்து பிஏ இருப்பாங்க. பிஏ தமிழ் சொல் சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் கல்வெட்டில் இருக்குது. அது அணுக்கர்னு பேர். அணுகி இருந்து வேலை செய்யணும் எவனோ அவன் அணுக்கன். பெண்ணாக இருந்தால் அணுக்கியார். அவ்வளோ அழகாக இருக்குது. அப்போ அதையெல்லாம் வெளிக்கொண்டு வரணும். அதுக்காக தான் கல்லும் சொல்லுங்கிற அழைப்பில் தொடர்ச்சியாக எழுதிட்டு வரேன். இப்போ ஒன்று வந்துருச்சு, இப்போ 2-3 தொகுதி இருக்குது. அதுபோல் ஒன்று இருக்குது. அது வந்து இது ஒரு காரணம். இரண்டாவது, ஊரும் பெயரும் பொழுது தமிழ்நாட்டு ஊர்கள் பலவற்ற ஊர்கள் வந்து இன்றைக்கி வந்து மாற்றப்பட்டு விட்டது. இப்போ எடுத்துக்காட்டு வச்சுங்க, விருத்தாசலம்னு ஒரு ஊர் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், தெரியும்.
அந்த ஊருடைய உண்மையான பேர் என்ன தெரியுமா? தேவாரம் பாட்டு இருக்குது, சுந்தரருடைய தேவாரம் இருக்குது, செம்மி மாதேவி திருப்பணி செஞ்ச கோயில், கல்வெட்டுகள் நிறைய இருக்குது. ஒரு கோயில் கல்வெட்டில் கூட விருத்தாசலம் வரல. திருமுதுகுன்றம் திருமுதுகுன்றம் தான். எப்படி மாறிச்சு, மாற்றப்பட்டது? இது போல் நிறையா வந்து மாற்றங்கள் இருக்குது. அந்த ஊரில் வந்து தமிழ் மக்கள் கொண்டு வரணும். ஏன்னா யாரும் கல்வெட்டு படிக்கிறவர்களோ அது இலக்கியம் படிக்கிறவர்களோ அது உள்ளுக்குள்ளே யாரும் பார்க்கல. ஸோ அப்போ நான் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை வெளிக்கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறேன். என்னுடைய பணி ஏதாவது செய்யணும், அதுக்காக ஊரும் பேரும். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோயில்களும் ஒரு காலத்தில் தமிழ் கோயில் தான். ஏன்னா தமிழ்நாட்டு கோயில் தமிழில் இருக்கணும். ஆனால் வந்து என்ன செய்யணும், தமிழில் இருந்தது. ஆனால் இன்றைக்கி தமிழில் ஒரு கோயில் கூட இல்லை. எடுத்துக்காட்டாக வைத்துக்கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் நடராஜன் நடராஜன் எல்லாம் சொல்லுவோம்.
ஆமாம்.
அந்த கோவில் எங்கன்னு கேட்டால் சிதம்பரம் சொல்லுவீங்க.
சிதம்பரம் நடராஜர்.
நான் அப்படி ஒன்று கோயிலே இல்லைமே.
ம்.
எல்லா இலக்கியங்களிலும் தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம் போன்ற எல்லா இலக்கியத்திலும் சைவ இலக்கியத்திலையும் நடராஜர் சொல் இல்லை. நூற்றுக்கணக்கான கல்வெட்டுக்கள் இருக்குது. அந்த நூற்றுக்கணக்கான கல்வெட்டுக்களில் ஒரு இடத்துல கூட நடராஜன் சொல் இல்லை. அந்த கல்வெட்டுக்கள் சொல்கிற கூத்தன் தான். நிறைய கல்வெட்டுகள் கூத்தன் ஆடலுள்ளான். அப்போ இல்லை, எங்கே போச்சு நமக்கு?
அப்போ நிறைய இப்படி கோயில் நிறைய இருக்குது. கண்ணனுக்கு வந்து இது கதை, கண்ணனுக்கு வந்து வெண்ணெய் பிடிக்கும், அதனால் அவனை வந்து வெண்ணெய் கூத்தன்பாங்க. வெண்ணெய்க்கு ஆடியருளை பிள்ளை, இல்லை நான் சொல்கிற கல்வெட்டு சொற்கள் அதெல்லாம் வரும். அப்போ அது பார்த்தீங்கன்னா அது வந்து மாறி போச்சு. இப்போ நவநீத கிருஷ்ணன் பேர் வச்சிட்டோம். அப்போ பேர் அது இருக்கு இல்லையா, இது கல்வெட்டு சான்று இருக்குது. இன்னொன்று வேணுகோபால்னு கேள்விப்பட்டீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படின்னு என்ன தமிழில் தெரியுமா? தெரியாது. இதுக்கு வந்து நம்ம இல்லை, கன்னட அரசர்கள் போசலர்னு சொல்லுங்க, வந்து நம்முடைய சமயபுரங்கிற கண்ணனுக்கு ஒப்புது வரைக்கும் வந்து படியெடுத்து வந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க. அவங்க திருவரங்கத்தில், அதாவது ஸ்ரீரங்கத்தில் ஒரு கோயில் கட்டிருக்காங்க. அந்த கோயிலுக்கு குழலூதும் பிள்ளை கோயில்னு பேர். அழகான தமிழ், குழலூதும் பிள்ளை கோயில், அதுக்கு வேணுகோபால சாமின்ட்டோம். இப்படி எல்லாவற்றையும் மாற்றிருக்கோம் பார்த்தீங்களா. ஆகவே இது எல்லாத்தையும் கொண்டு வர வேண்டும், தமிழாக இருந்த கோயில்களை மீண்டும் தமிழுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஆசையில் அந்த வழக்கும் வரலாறு சொல்லி, இது வழக்கில் என்ன இருக்குது, வரலாற்றில் என்ன சொல்லுது என்பதை கல்வெட்டு, இலக்கியம் எல்லாவற்றையும் சான்று வைத்து நானாக இதை கற்பனை பண்ணி சொல்ல, கற்பனை பண்ணி சொல்லாமல் இயல்பாக இலக்கியத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ, கல்வெட்டுக்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறதோ, ஏன்னா கல்வெட்டு மாறாது, அசையாத கல்வெட்டு, அதையெல்லாம் சொல்லி எடுத்துக்கொண்டு இந்த காலத்தில் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுதான் நூல் எழுதுனது காரணம்.
இப்போ இதில் எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்போ நவநீத கிருஷ்ணன், வேணுகோபால், நடராஜர் இது எல்லாத்துக்கான பேர் வந்து மாறி இருக்கு. கல்வெட்டில் இந்த பேர் அப்படின்னு நீங்கள் ஒரு பெயர், தமிழ் பெயர் சொல்கிறீங்க இல்லையா? இந்த கல்வெட்டுடைய பெயருக்கும் இந்த பேர் மாறுறதுக்கும் எத்தனை ஆண்டு காலம் இடையில வந்து ஏற்பட்டிருக்கும்? இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்?
தொடக்க காலத்தில் அந்த மாதிரி இல்லை, தமிழாகவே இருந்தது. தேவாரம் பாடப்படுவது கூட தேவாரத்தில் வந்து பல கோயில் வந்து சமஸ்கிருத கோயில் பேர் வந்தாலும் கூட 100க்கு 95 விழுக்காட்டு கோயில் தமிழ் பேர் இருக்கும். பின்னால் வந்து அந்த கோயிலில் உட்காந்து அந்த பேர்களை அப்படி அப்படியே மாற்றிட்டாங்க. அதுக்கு வந்து அப்படின்ட்டு சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்து அந்த கோயிலுக்கு வழக்கிட்டாங்க. மக்களுக்கு அதுக்கு மேலே படிக்கல. ஒரு காலகட்டத்தில் வந்து தமிழ்நாட்டில் கல்வி இல்லாமல் போச்சு. அந்த காலகட்டத்தில் அவங்க சொன்னது எதுவோ அதையெல்லாம் கேட்டு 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 அப்படியே பழகிட்டாங்க. அதுதான் அடிப்படை காரணம். அப்போ அந்த பேர் மாறி போனதுக்கு என்ன காரணம் யாருக்கும் தெரியாது. இப்போ எந்த கோயில் போனாலும் யாரும் சாமி சொன்னோம்னா நம்ம அப்படியே நம்புகிறோம். அதுக்கு மேலே உள்ளே போய் ஆராய்ச்சி பார்க்கல. ஆக நான் என்ன பண்ணுறேன், நான் பார்க்குறேன், ஓஹோ நம்ம கோயில் இப்படி இருக்க முடியாதே, தமிழ்நாட்டு கோயில் தமிழில் தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் தேடுற பொழுது தான் நமக்கு கிடைச்சிருக்குது. தமிழ்நாட்டிலே பார்த்திங்கன்னா கல்வெட்டுக்கள்னு சொன்னோம்னா இந்தியாவிலேயே அதிகமான கல்வெட்டு தமிழ்நாட்டில் தான். கிட்டத்தட்ட 1 லட்சம் கல்வெட்டு மேலே இருக்குது. அதில் வந்து இருந்து தேடுகிறேன். தேடுகின்ற பொழுது அங்கே மழைக்கங்களாக கிடைக்கிது. அதை நான் எடுத்து வெளிக்கொண்டு மக்களுக்கு சொல்கிறேன். அதுதான் அடிப்படை. அதுக்காக நூல் எழுதிக்கிட்டே இருக்கேன்.
கல்வெட்டு துறையில், தொல்லியல் துறையில் ரொம்ப அனுபவம் வாய்ந்தவராக இருக்கிறனால உங்களுக்கு இதில் மீது முழு ஈடுபாடும் இருக்குது. அதனால அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னங்கிற ஒரு தேடல் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40,000க்கு மேற்பட்ட மாணவர்களை சந்திச்சிருக்கீங்க. இன்னுமே நிறைய மாணவர்களை சந்திக்க போறீங்க எதிர்காலத்தில். தொடர்ந்து வகுப்புகளும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க இந்த கல்வெட்டியல், ஓலைச்சுவடிகள், தொல்லியல் சார்ந்து. இந்த இளம் தலைமுறை பிள்ளைகள் இந்த கல்வெட்டியல் சார்ந்து எவ்வளோ ஆர்வமாக தெரிஞ்சுக்கிறாங்க, என்ன நோக்கத்தோட அவங்க உள்ளே வராங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இடம் சொல்ல முடியாது. இந்த உலக தமிழர் வந்து ஒரு நிறுவ வச்சுருக்காங்க. 10வது படிச்சிருந்தால் போதும் யாரும் வேணாலும் சொல்லிட்டு.
ம்
அதெல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் பல்வேறு துறைகளில், கணினி துறையில், தொழில்நுட்பத்துறையில் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் பல பேர் வயசு வித்தியாசம் இல்லாமல் எங்ககிட்ட வந்து 15 வயசுலேருந்து 60-70 வயசு வரைக்கும் படிக்கிறாங்க, மருத்துவர்லாம் படிக்கிறாங்க. ஏன்னா இதை தெரிந்து கொள்ள வேணுன்ற ஆர்வம். அப்படி வருகின்ற பொழுது தான் இது வந்து என்ன உண்மையானது உள்ளே என்ன இருக்குது. இப்போ எல்லாமே கல்வெட்டுன்னு சொல்கிறோம், கோயில்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ உள்ளே போகிற பொழுது என்ன இருக்குன்னு சொல்கிற பொழுது அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்களுக்கு வந்து நம்ம எடுத்து வந்து அதை கொடுக்குறேன். கொடுக்குற பொழுது அவங்க ஆர்வமாக இருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரியர் இருக்கிற பெருமை வந்து வேறு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு என்னை வந்து அப்படி மொய்த்துக் கொள்கிறாங்க. காரணம் என்னென்னா நம்ம சொல்லுகின்ற சொல் புதுசு புதுசாக, அதாவது வழக்கில் பார்க்குறோம், இன்றைக்கி புதுசாக நமக்கு தெரியாமல் ஒன்று இருக்கே, அதை கற்றுக்கொள்ள வேணும்னு வர்றாங்க. எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் தான் முதல்ல, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் எழுத்து தோன்றியது. அந்த எழுத்து மற்ற எழுத்துக்கள் அதுலேருந்து அப்படியே வந்து வளர்ந்துருச்சு. இப்போ இன்றைக்கு கிடைக்கின்ற அறிவியல் சான்றுபடி, நான் அறிவியல் சான்றுபடியே கிமு 8ஆம் நூற்றாண்டு வரைக்கும் எழுத்து கிடைச்சி தமிழ்நாட்டில் கிடைச்சி, ஆனால் வேலையை கிடைக்கல. இப்போ அதையெல்லாம் செய்கிற பொழுது ஓ நமக்கு இப்படி இருக்குதா, நம்மை நாம் அறியாமல் இருக்கின்றோம் அல்லவா? அப்போ நம்மையே நாம் முதல்ல அறிஞ்சிக்கணும். அதில் சொல்கிறேன், கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க, மகிழ்ச்சியாக சொல்கிறேன்.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரியே கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே பிறந்த ஒரு மூத்த குடி அப்படின்னாவே தமிழ் குடி தான்.
ஆமாம்,
இல்லை, இந்த கல்வெட்டுகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மொழிக்குன்னு ஒரு கல்வெட்டு இருக்குது, எழுத்து முறைக்குன்னு ஒரு கல்வெட்டு இருக்குது, நிறைய நிறைய வகைகள் இருக்குன்னு. எத்தனை வகைகள் கல்வெட்டுகள் இருக்குங்கய்யா? எது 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 அதை குறிக்குதுன்னு முதல்ல சொல்லுங்களேன்.
மொழியில் மாற்றம் எதுவும் இல்லை கண்ணா, மொழியில் மாற்றம் இல்லை. உங்கள் பேர் நந்தினி, 5 வயசு நந்தினி தான், 15 வயசு நந்தினி தான், 50 வயசு நந்தினி தான். ஆனால் உருவம் மாறிடுச்சு இல்லையா?
ஆமாம்.
அது ஒரு எழுத்துக்கள் வந்து 2300 ஆண்டுகளுக்கு வரைக்கும் முன்னாடி தோன்றிய எழுத்துக்கள் படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு அடைஞ்சு இன்றைக்கி வந்துருச்சு, இன்றைக்கி ஓடி நிலை வந்துருச்சு. அப்போ எழுத்துக்களில் மாற்றம் அப்படி வருகின்ற பொழுது முதல்ல தமிழின்னு ஒரு வகை இருந்தது. அதுக்கு அடுத்து சட்டத்தையால் 3-4 நூற்றாண்டுக்கு பின்னால் வந்து வட்டெழுத்துன்னு ஒன்று மாறிச்சு, தமிழ்நாடு முழுசும் வட்டெழுத்துன்னு மாறிச்சு. அதுக்கு முன்னால் இன்றைக்கி வந்து தமிழ் எழுத்துன்னு வகையாக மாறிடுச்சு. அப்போ 3 நிலைகளில் மாறுது வந்துருக்கிறது தான். அப்போ எழுத்துக்கள் மாற்றம் மொழியே மொழியில் மாற்றம் இல்லை. அன்றைக்கு சொல்கிறேன்னு அதே சொல்லுதான், ஆனால் எழுத்துக்களில் வந்து உருவம் மாறி போச்சு. இன்றைக்கி திருவள்ளுவர் வந்து வந்தால் நம்ம புது ஒருத்தர் ஓடி போயிடுவார், எனக்கு படித்தன ஓடி போயிடுவார். நம்ம பழைய எழுத்தை பார்த்தா ஓடி போவோம், திருவள்ளுவர் வந்து நம்ம எழுத்தை பார்த்தா ஓடி போயிடுவார்.
ம். ஐயா, இப்போ இந்த கல்வெட்டை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து வகுப்பு வந்து பார்த்து படிக்கிறவங்க சரி, இப்போ புதிதாக வந்து கல்வெட்டை பார்வையிடணும். இப்போ சமீபத்தில் கூட நிறைய கல ஆய்வுகள், அகழ்வாராய்ச்சிகள் நடக்கும்போது நிறைய பொதுமக்கள், வெகுஜன மக்கள் போய் அதை பார்வையிடணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அப்படி வந்து சாமானிய மக்கள், வெகுஜன மக்கள் கூட்டமாக வந்து இந்த கல்வெட்டுகள் வந்து பார்க்கும்போது அது சரிதானா, அதில் எதுவும் அசம்பாவிதங்கள் மாறுபடுமா, அது நல்லது தானா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, பார்க்கணும் நல்லது தான்.
ம்.
ஆனால் என்னென்னா உங்களுக்கு அது புரிதல் இல்லாமையே செய்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2300-400 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்ட கல்வெட்டுக்கள் வந்து வெட்டிருப்பாங்க. இவன் போய் தன்னுடைய பேரை பதிச்சு வச்சிருப்பான். இது அறியாமை. மக்களுக்கு விழிப்புணர்வு என்னன்னே தெரியாது, படிக்கவும் தெரியாது, ஆனால் மக்களுக்கும் தெரியாது. தங்கள் ஊரில் இருக்கிறது என்ன எழுது தெரியாது, ஏதோ பூதம் ஆகுது அப்படின்னு கேட்டு போயிடுவாங்க. அப்போ அது தெரியாமையே போய் இந்த இள வகையில் அகையில் அந்த பேர் எது எண்ணத்தில் போய் அது வந்து படம் வரைகிறது, இதை வெட்டி வைக்கிறது வச்சு போவாங்க. அப்போ அது அறுபத்தேழு இல்லையா, அது மக்களுக்கு சொல்லணும். நான் கலாய்வில் போகிற சொல்கிற அந்த ஊர் மக்கள் நம்ம ஊரில் இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. பார்க்குற பொழுது அதை காப்பாற்றணும் என்ன வரும். அப்போ அது மக்களுக்கு அந்த செய்தி போனால்தான் காப்பாற்ற முடியும், நம்மளே வச்சுட்டு இருந்தால் முடியாது. ஆக நாங்கள் எடுத்து சொல்கிறோம். எங்கிட்ட படிக்கிறவங்க பல இடத்துக்கு போகிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டு, எங்கள் துறையில் ஒரு காலத்தில் வந்து நாங்கள் வந்து 40 நாள் பயிற்சி நடத்துவோம், 24 நாள் பயிற்சி நடத்துவோம். அதை கூட்டி போய் கலாய்வை கூட்டி காட்டுவோம். அதை பார்த்து படித்த ஆசிரியர்கள் தருமபுரி மாவட்டத்தில் அருங்காட்சியகம் அமைச்சு கொடுத்தாங்க.
இப்போ வரணும், நான் எங்கே நமக்குள்ளேயே போட்டி வைக்கக்கூடாது. அப்போ அதுக்கு தான் பார்க்குறோம். இந்த மாணவர்கள் போகிற பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட படித்த மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து புதுசு புதுசாக கல்வெட்டு கண்டுபிடிச்சி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட ஒரு மாற்றம் இருக்குது இல்லையா? அப்போ மக்களுக்கு போகாமல் நம்முடைய பழமையை புரிந்து கொள்ள முடியாது. அப்போ போகிறோம்.
இப்போ இந்த இவ்வளோ சிரமப்பட்டு இந்த கல்வெட்டுகளை உங்கள் மாணவர்களே இப்போ கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. இப்போ உங்கள் வயதை ஒத்த நிறைய மூத்த அறிஞர்களும் அதை கண்டுபிடிக்கிறாங்க, தீவிரமான ஆய்வுலையுமே இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை எந்த முறையில் பாதுகாக்கணும், அந்த பாதுகாப்பு எந்த அளவுக்கு அவசியமானது, அதை பற்றி சொல்லுங்க.
என்ன தமிழ்நாட்டில் ஏற்பட்ட கல்வெட்டுகளில் பல கல்வெட்டுகளை படிக்க தெரியாமல் அழிச்சிட்டாங்க. இது என்னமோ தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம எழுத்து தான் முன்னைய படிக்க தெரியாமையினாலே அழிச்சிட்டாங்க. பல கோயில் புதுப்பிக்கிற பேரில் பல அழிச்சிட்டாங்க. இப்போ சேலம் என்னுடைய ஊர் சொல்கிறேன். சேலத்தில் கிளிவண்ண முடியாத கோயில் இருக்குது. அப்படி பேர் இல்லை. இப்போ வந்து பார்த்தா சுகணேஸ்வரன் இருக்கும். அந்த கோயிலில் 32 கல்வெட்டு இருந்தது. இன்றைக்கி ஒரு கல்வெட்டு கூட இல்லை. நல்ல வேளை 1904 வெள்ளைக்காரங்க படி எடுத்துட்டாங்க, இல்லை போயிருந்துருக்கோம். அப்படி பல கோயில்கள் இருக்கக்கூடிய கல்வெட்டு அழிஞ்சு போச்சு. என்ன காரணம் சொன்னால் அவர்களுக்கு வந்து கல்வெட்டுனா என்னன்னு தெரியல, அந்த எழுத்து என்னன்னே தெரியல. ஒன்றும் இல்லை. இன்றைக்கு வந்து கோயிலுக்கு போனாலும் அங்கே இருக்கிற கல்வெட்டு படிக்க கூடாது பாரு. ஏன்னா அவருக்கு என்னன்னு தெரியாது. அது ஒரு விளம்பரம். இன்றைக்கி வந்து ஒரு கொடை கொடுத்துட்டு எழுதி வைக்கிறோம். அதுபோல் அன்னைக்கு இருக்கிற எழுத்தை எழுதி வச்சாங்க. அது படிக்க தெரியாமல் அது வந்து அருமை சொல்லிட்டு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டிருக்காங்க. பல கல்வெட்டு அப்படி அழிச்சிட்டாங்க. அழிக்காமல் இருக்கணும்னு சொன்னால் மக்கள்கிட்ட உணர்ச்சி வேணும். அப்போ மக்கள்கிட்ட யாரும் நேராக சொல்ல முடியாது, செய்தித்தாள் போட்டு பார்க்க மாட்டான். அப்போ நேரில் போய் அந்த கோயிலை பார்க்குற பொழுது படிச்சு கேட்டால், இப்படிங்களா அப்படின்னா அப்போ அவனுக்கு ஒரு அருமை வரும். அப்போ அவன் காப்பாற்றுவான். அப்போ மக்கள்கிட்ட நேராக போக வேண்டும், சொல்லி கொடுக்கணும். அப்போ இதனுடைய அருமை தெரியணும், தெரிஞ்சால் முடியும்.
இப்போ அதே மாதிரி இப்போ நேரடி தொடர்பு இருந்துச்சுனாவே இந்த கல்வெட்டுகளை பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் உங்களை பற்றி நான் நிறைய விஷயங்கள் கேட்கும்போது சொல்லிங்க, ஆங்கிலமாக படித்தா கூட, அதாவது பிற மொழிகள் எது படித்தாலும் கூட நீங்கள் தமிழ் இலக்கணத்தோட ஒப்பிட்டு அதன் வாயிலாக அந்த பிற மொழிகளை கற்றுக் கொடுக்குற பணியையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அது எப்படிங்க இருக்குது? அது எவ்வளோ சவாலாக இருக்கும் உங்களுக்கு?
அம்மா இன்றைக்கி நான் சொல்கிறேன், நான் வந்து ஆங்கிலத்தை தோற்று போனோம், எல்லாத்தையும் பயமானாலும் ஆங்கிலத்தை தோற்று போயிட்டேன். அப்போ என்ன செய்ய புரிதல் இல்லை, ஒன்றும் இல்லை. தமிழ் இலக்கணத்தை சரியாக படித்து கொண்டு ஆங்கில இலக்கணத்துக்கு போனால் எளிமையாக படிக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்கிறேன். இந்த ஆர்டிக்கல்னு ஒன்று தெரியுமா? ஆர்டிக்கல் கட்டுரை இல்லை, ஏஎன்டின்னு சொல்கிறீங்களா ஆர்டிக்கல். அது என்ன யாருக்கா புரியுமா? தமிழ் அப்படி உண்டா? உண்டு, ஆனால் தெரியாது. தமிழில் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நீங்கள் பெண் ஒரு கடைக்கு போகிறீங்க, பல்வேறு சேலைகளை எடுத்து எடுத்து பார்க்குறீங்க, வந்துடுறீங்க. வந்துட்டு உங்கள் தோழி சொல்கிறீங்க, நான் ஒரு சேலை பார்த்தேன்டி. எத்தனை சேலை பார்த்தீங்க? அப்படி நீங்கள் பல சேலை பார்த்தீங்க, ஒன்று சொல்கிறீங்க இல்லையா? அந்த ஒருங்கிற பொழுது எண்ணிக்கை இல்லை, பிரீதி சொல்கிற ஒரு, அந்த ஒருவுக்கு அடுத்தபடியாக உயிரெழுத்து வந்துன்னா ஓர் தான் சொல்லணும். ஓர் ஆடு, ஓர் இலை, ஓர் ஊசி. ஆங்கிலத்தையும் அதே தான். அந்த வவ்வல்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த எழுத்துக்கு பின்னால் இது வவ்வல் வந்துன்னா அந்த ஒன் அது வந்து சொன்னால் ஏன் தான் போடணும். இங்கே ஓர் போடுறோம், ஏன் போடணும் சொல்லிட்டோம். அந்த சேலைன்னு சொல்கிறோம், அப்போ தான் சேலை. அதனால் இப்போ இதை சொல்லணும். இப்போ ப்ரீபொசிஷன் ஒன்று கேள்விப்பட்டீங்களா?
ம்.
ப்ரீ பொசிஷன் தமிழில் வேற்றுமை உருவு பேச்சொல்லுக்கு பின்னால் வரும்.
ஆ. ஓ.
இப்போ நந்தினி, நந்தினிக்கு, நந்தினியால், இப்படி பார்த்தீங்களா? டு நந்தினி, ஃபார் நந்தினி. அப்போ வந்துச்சா? இந்த வேற்று உருவம் முன்னால் வருது. ப்ரீ பொசிஷன், ப்ரீனா முன்னால், பொசிஷன் இடம்.
பொசிஷன்.
அப்போ இதை வந்து பையனுக்கு சொல்லி கொடுத்து கொடுத்து, அதை சுருக்கமாக சொன்னேன், இது விளக்க அழகாக அவனுக்கு சொல்லி கொடுத்தோம்னா ஆங்கிலத்தை எளிமையாக புரிஞ்சுக்குவான். இது வந்து நான் வந்து முதுகலை படித்து வெளியே வந்து மாதிரி கற்றுக்கிட்டது. இப்போ எனக்கு ஆங்கிலத்தில் பெரிய ஆள் இல்லை, என்னை போல் ஆங்கிலத்தை இலக்கணத்தை யாராலையும் நடத்த முடியாது தமிழ் மாணவர்களுக்கு. அப்போ என்னென்னு சொன்னால், ஆங்கிலத்தில் இலக்கணத்தை வந்து தெளிவாக புரிந்து, தமிழ் இலக்கணத்தை புரிந்து கொண்டால், இப்போ நம்ம எல்லாமே பண்ணுறது குருட்டு பாடம் தான், படிக்கிறோம், கற்றுக்கொள்ளவில்லை. படிப்பு என்பது வேறு, கல்வி என்பது வேறு, கற்றல் வேறு, படித்தல் வேறு. கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அப்படிதான். தமிழ் இலக்கணத்தை சரியாக கற்றுக்கொண்டால் எந்த மொழியையும் எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு தான்.
பரவலாக ஒரு நம்பிக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப கடினம்.
இல்லை,
ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஆங்கில இலக்கணங்கிறது கடினம், ஒரு பார்வை இருக்குல்ல. அப்படி நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு, நிறைய பேராசிரியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, நிறைய மக்களுக்கு எளிய முறையில இதை கடைபிடிச்சா உங்களுக்கு இது எளிதாக இருக்கும் அப்படின்னா எதை செய்யணுங்க ஐயா?
ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுக்கலாம். ஒன்றாம் வகுப்புலேருந்து தமிழே அழகாக சொல்லிக் கொடுத்தா நம்ம எளிமையாக புரிய சொல்ல, அதாவது புரிய வைக்கிறது வந்து எளிமை தான். புரிய வைக்கிறதுக்குன்னு ஆசிரியர், ஆசிரியனுடைய கடமை சொல்லிக் கொடுத்தல் இல்லை, கற்றுக் கொடுத்தல், கற்க தூண்டுதல் தான். அந்த தூண்டுதல் இருந்துச்சுன்னா எல்லாம் கற்றுக்கொள்ள முடியும். ஆசிரியருடைய தன்மையே அதாவது எளிமையாக கொடுக்குறது தான் இருக்காங்க. அம்மா தானே குழந்தைக்கு கொடுப்பாங்க. அப்போ குழந்தை கொடுக்குற பொழுது என்ன பண்ணுவோம்? கொடுக்குற பொழுது கூட்டு சோறு விட்டு கொடுப்போம். அப்போ குழந்தை சாப்பிட முடியலையா? அதே போல் ஆசிரியர் வந்து சோறு விட்டணும், குழந்தைகளுக்கு இருதயத்தை கொடுக்கணும், உள்ளத்தை கொடுக்கணும். ஏன்னா டீச்சர் is first சப்ஜெக்ட்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த எல்கேஜி யூகேஜி போகிற குழந்தைங்க எங்கள் மிஸ் இப்படி தான் சொன்னாங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா ஆசிரியர் தான் பாடம், அவங்க ஆசிரியராக நடிக்கணும் இல்லை, அதனால தான் வந்துருச்சு. அவர்கள் அவர் தான் இந்த முழு மனத்தோட ஈடுபாட்டோட அவர் குழந்தைகளுக்கு விளங்குற மாதிரி சொல்லிக் கொடுத்தா கட்டாயம் வருவாங்க. இப்போ அந்த விளக்குதல் இல்லை, அதுதான் அடிப்படை காரணம். கற்பித்தல் இல்லை, படித்தல் இருக்குது, படிப்பித்தல் இருக்குது, கற்பித்தல் இல்லை. மதிப்பெண் மட்டும் வாங்குறதுக்கான நோக்கம் தான் இன்றைக்கி, அதுதான் காரணம்.
மனப்பாட கல்வி முறை தான் இருக்குங்கிறதுனால அது ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து ஒரு 30 ஆண்டுகளாக அந்த கல்வெட்டியல், தொல்லியல் 50 ஆண்டுகளாக இருக்கீங்களே, 30 ஆண்டுகளாக அரசு துறையில் இருந்தீங்க, அதன் பிறகு இப்போ வரைக்குமே நீங்கள் அந்த கல்வெட்டில் இருக்கீங்க.
50 ஆண்டுகள்.
அப்படிங்கிற பட்சத்தில் அன்றைய காலகட்டத்தில் இப்போவுமே நான் கல்வெட்டுக்கெல்லாம் பார்க்கும்போது இந்தந்த வார்த்தைகள்லாம் இருக்குது, ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தமிழ் மொழியில் அது வழக்கத்திலே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க? ஏன்னா நீங்கள் வழக்கும் வரலாறுன்னு ஒரு புத்தகம்லாம் எழுதியிருக்கனால இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அதான் அதாவது வழக்குங்கிறது அந்த கல்லு சொல்லையும் வழக்கத்தில் பழைய சொல்லியிருக்கேன்.
எதெல்லாம் வழக்கத்தில் இல்லைங்க ஐயா?
இப்போ வந்து திதின்னு சொல்கிறோம், தேதின்னு சொல்கிறோம், அப்படிலாம் ஒன்று இல்லை. பக்கம், பகுதினா பக்கம்னா பக்கம். அதாவது காலத்தை கழிப்பதற்கு நிலா முக்கியமாக பயன்படுது. அது தேய்தல் வளதல் உண்டு. தேய்ன்ற பக்கம் பக்கம் பெரிய பக்கம், பின்பக்கமாக, அது முன்பக்கமாக, 8ஆம் பக்கம் 10ஆம் பக்கம் கல்வெட்டில் வருது. எத்தனை எத்தனை நாள் பொழுது அந்த பிறை நாள் இருக்கு இல்லையா, அது சொல்கிறது வருது. பக்கம் பக்கம்னே வருது, உவான்னு வருது. நான் இதுக்கு வந்து நம்முடைய அமாவாசை பௌர்ணமி காருவா வெல்லுவா வருது.
அப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா பிரதமை இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் புதுசாக வந்தது. அதுக்கு 1ஆம் பக்கம், 2ஆம் பக்கம், 3ஆம் பக்கம் அப்படி வருது. 1 2 இப்படி எல்லாவற்றையும் உள்ளூர் இருந்து நம்ம விட்டுட்டோம். விட்டுட்டு எதையோ கேட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து நம்ம தமிழே பேச இல்லையா, தமிழ் தானே பேசுகிறோம். என்ன காரணம்? இப்படி நமக்கு என்ன உணர்வு இல்லாமே போயிட்டுருக்கோம். அப்போ எதையும் கற்றுக்கொள்ளாமல் பேசுனாலும் இப்படி இருக்கிறது. அப்போ கற்றுக்கொண்டால் கற்பிக்கணும். இப்போ எங்கள் காலத்து தமிழாசிரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களாம் எங்களுக்கு குல தெய்வங்கள், எங்களை அழகாக கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ நல்லா எடுத்துக்காட்டு சொன்னால் தமிழாசிரியர் முக்கிய காரணம், ஆசிரியர் காரணம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேம்மா, நான் பணி 11ஆம் படிச்சுட்டு இருக்கேன். அறிவியலில் முதல் மதிப்பெண், எல்லாத்துக்கும் தாள் கொடுத்துட்டு வராங்க, எனக்கு கொடுக்கல. கடைசியாக அதை கூப்பிட்டு கை நீட்டு அடித்தாங்க. அடித்து அப்படியே உலகம் சுற்றுச்சு. தோலுக்கும் இந்த மேந்தோல் இருக்குது வித்தியாசம் எழுதிருக்கு. அந்த யார் அடித்தது? அறிவியல் ஆசிரியர். இன்றைக்கி எத்தனை பேர் எப்படி இருக்க முடியும்? அவர்கள் தெளிவு இருந்தால் மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் நீ தமிழ்நாட்டை மாற்றிடலாம். ஆசிரியர் தான் அடிப்படை. என்ன இருக்கலாம், 1000 பொறியியல் படிக்கலாம், ஆனால் ஆசிரியர் தான் அடிப்படை. ஆசிரியர் ஆசிரியராக இருந்தால்
மகிழ்ச்சிங்க ஐயா. நிறைவா இப்படி கேட்குறேன், ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு கல்வெட்டு ஆய்வாளராக, தொல்லியல் ஆய்வாளராக அடுத்து வரக்கூடிய இல்லை தமிழ் ஆர்வலர்கள் நிறைய பேர் வந்து கல்வெட்டை படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இந்த மொழியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லணும் அப்படின்னா என்ன அறிவுரை சொல்லுவீங்க ஐயா?
ஒன்று தேடுங்கள் கிடைக்கும். இப்போ இது நடத்துகிறோம் நாங்கள் 200 பேர் படிக்கிறாங்க இப்பொழுது. அதான் எங்கள்கிட்ட வந்து படிக்கிறாங்க. இன்றைக்கி 15 ஆகவேலேருந்து 65 ஆகவே தான் படிக்கிறாங்க. அப்போ வந்து தேடினா கிடைக்கிது. எங்கள் வீட்டிலே இருந்தால் கிடைக்காது இல்லையா? எங்கள் அதாவது இன்னும் வந்து இங்கே மட்டும் இல்லை, எங்கே வந்து கற்பித்து கொடுத்து நாங்கள் அணியமாக இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம். கற்றுக்கொள்றதுக்கு ஆசை உள்ளவர் வாங்க.
மகிழ்ச்சிங்கய்யா. இவ்வளோ நேரம் ரொம்ப அருமையாக உங்கள் அனுபவத்தின் வாயிலாக கல்வெட்டுகள் வந்து எப்படி இருந்தது, வார்த்தைகள் எப்படி இருந்தது, மொழி பிரயோகம் எப்படி வந்ததுங்கிறத உங்கள் அனுபவத்தின் வாயிலாக யதார்த்தமான நடையில எல்லாருக்கும் புரியும்படியாக கலந்து கொண்டு சொன்னமைக்காக மிக்க நன்றிங்க.
நன்றிம்மா.